இன்றைய நாளில் கொண்டு வரப்படுகின்ற ஜனாதிபதியின் உரித்துரிமைகள் நீக்குதல் சம்பந்தமான இந்த விவாதத்தில் கலந்து கொள்வதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் 1978ஆம் ஆண்டில் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது. ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் தனது 71வது வயதில் ஒரு முதுநிலை அடைந்த நிலையில் இந்த ஆட்சி முறையை கொண்டு வந்திருந்தார். இந்த ஆட்சி முறையில் தொடர்ந்து பிரேமதாஸ் அவர்கள், டிபி விஜயதுங்க அவர்கள், அடுத்ததாக சந்திரிகா அம்மையார், தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கே, கோத்தபாயா போன்று 8 ஜனாதிபதிகள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். இந்த ஆட்சி முறை எவ்வாறு இருந்தது, அவர்கள் எவ்வாறு நடாத்தினார்கள் என்ற விடயத்தை நாங்கள் ஒரு தமிழ் தேசிய சமூகம் என்ற அடிப்படையில் நாங்கள் இதனை ஆராய்கின்ற போது, ஒரு ஜனநாயக ஆட்சி முறை என்பதற்குள் ஒரு சர்வாதிகாரத்தை புகுத்திய ஒரு ஆட்சி முறையாகத்தான் இதை பார்க்க முடியும். அதாவது 1947இல் கொண்டு வரப்பட்ட சோல்பெரி அரசியல் திட்டத்தில் இங்கு வாழுகின்ற சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் 4 காணப்பட்டன. அந்த ஏற்பாடுகளை அகற்றி 1972ஆம் ஆண்டு முதலாம் குடியரசு அரசியல் யாப்பு கொண்டு வரப்பட்டது. அடுத்த கட்டமாக ஜே.ஆர். ஜெயவர்தனா என்ன செய்தார் என்றால், அந்த அரசியல் யாப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்தார். இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை எங்களுக்கு என்ன செய்தது, நாட்டுக்கு என்ன செய்தது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த ஜே.ஆர். ஜெயவர்தனா இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்து அடுத்த ஆண்டில் 1979இல் பயங்கரவாத தடை சட்டம் என்று சொல்லப்படுகின்ற மனித குலத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தார். இந்த சட்டம் அப்பாவிகளை குற்றவாளிகளாக மாற்றியது, குற்றவாளிகளை தப்பிக்கவும் செய்தது இந்த சட்டம். ஆகவே என்னை பொறுத்தமட்டில் இந்த உரித்துகளை இல்லாமல் செய்வது என்பதையும் விட இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கடந்த காலத்தில் படு பயங்கரமான செயல்களை செய்திருக்கின்றது. அதாவது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து ஒரு சமூகத்தை அழிக்கின்ற செயற்பாடுகளை கூட செய்திருக்கின்றது. ஏன் ஜேவிபியினரும் கூட அதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக சொல்ல போனால், இன்று நாங்கள் மண்ணை தோண்டுகின்ற போது எலும்பு கூடுகளை கண்டு கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்று 230க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் செம்மணியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இது வடக்கில் மாத்திரமல்ல, கிழக்கிலும் பல புதைகுழிகளை உருவாக்கி இருக்கின்றது. இப்போது மனித புதைகுழிகள் மாத்திரமல்லாமல் போதைப் பொருட்களும் புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன. இதற்கெல்லாம் பொறுப்பாக இருந்தது இந்த ஆட்சி முறைதான் பொறுப்பாக இருந்திருக்கின்றது.